மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே நாதல் படுகை, முதலைமேடு திட்டு ஆகிய படுகை கிராமங்கள் கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தின் போதெல்லாம் பாதிக்கப்படும் கிராமங்களாக இருந்து வருவதால் அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வந்தனர். அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக வெள்ளத்தின் போது தங்குவதற்கு வசதியாக பேரிடர் மற்றும் புயல் பாதுகாப்பு மையம் அமைத்து தரும்படி அரசிடம் கேட்டு வந்தார்கள். இதனை ஏற்று தமிழக அரசு இரண்டு கிராமங்களுக்கும் புயல் பாதுகாப்பு மையம் கட்டித்தரப்படும் என்று அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ரூபாய் 7 கோடி 92 லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு பேரிடர் மற்றும் புயல் பாதுகாப்பு மைய கட்டடம் கட்டுவதற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கடந்த 12ஆம் தேதி அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு கலெக்டர் மகாபாரதி தலைமை வகித்தார். பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், கூடுதல் கலெக்டர் முகமது சபீர் ஆலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசிய மிக நேர்த்தியான உரையை இனி நீங்கள் கேட்கலாம்.
இந்த மக்களுடைய பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக பல்வேறு முறை நான் மன வருத்தத்தோடு துயரத்தோடு வந்திருக்கிறேன். பல முறை இந்த மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த இடத்தினை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த இடத்துக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். அதற்காக நான் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை நானே தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சாலை வசதி கேட்டீர்கள். சாலை வசதி பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்தில் 6.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த இடம் 3.75 மீட்டர் பிரதம மந்திரி சாலை பொறுத்த வரைக்கும் 3.75 மீட்டர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் எந்த தயவுதாட்சியும் காட்டப்படாது என்பது சட்டம். அந்த அடிப்படையில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கே இருக்கின்ற ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள், பொறியாளர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், இந்த இடத்தினை வருவாய்த்துறை அதிகாரி உள்ளிட்ட அத்தனை பேரும் இந்த இடத்தினை வருகிறது இந்த சாலைக்கு தேவையான இடத்தினை கையகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சாலை ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கின்ற ஒப்பந்தக்காரருக்கு இந்த வேண்டுகோள், 6 மாத காலம் ஆகிவிட்டது. 6 மாத காலம் இந்த பணிகள் ஏனோ முழு வீச்சில் நடைபெறவில்லை என்பதை நான் பார்க்கிறேன். நானே இன்னொரு 15 தினங்களுக்குள்ளாக இந்த சாலையை வருகின்ற 17ஆம் தேதியை இந்த சாலையை ஆய்வு மேற்கொண்டு எந்த அளவிற்கு இந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை பார்வையிடுவதற்கு வருவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து துரிதப்படுத்துங்கள்.
ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுவதில் சிரமம் இருக்கும். ஆனால் மற்ற 6.5 கிலோமீட்டர் இந்த சாலை பிரச்சனை இல்லாத இடத்தில் பணிகளை தொடங்குங்கள், தயவு செய்து தொடங்குங்கள் என கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த கட்டிடமும் 6 மாத காலத்துக்குள்ளாக இந்த புயல் பாதுகாப்பு மையமும் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என இங்கே இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஒப்பந்தக்காரரை கேட்டுக்கொள்கின்றேன். துரிதமாக இந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். அதே சூழ்நிலை இந்த மண்டபம் அமைகின்ற இந்த புயல் பாதுகாப்பு மையம் அமைவதற்கு மிக மேலான இடத்திற்கு கீழே இறங்க இருக்கிறோம். அந்த இடத்திற்கு அப்ரோச் ரோடெல்லாம் கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் உங்களை வந்து சந்திக்கின்ற பொழுது முதலில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான உணவுகள் கொடுப்பதில் கவனம் செலுத்தினோம். அதை இந்த மண்டபம் ஏற்படுத்தப்பட்ட பிறகு ஒரு மிகப்பெரிய சமையலறை இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால ஏதாவது பேரிடர் ஏற்பட்டால் உடனடியாக இந்த மண்டபத்தில் உங்கள் தங்க வைக்கப்படுவீர்கள். தங்க வைக்கப்பட்டதுக்கு பிறகு அவர்கள் வரம் மறுக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்ன பொழுது கால்நடைகளும் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லாம இருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த மண்டபம் அமைக்கிற தரைத்தளத்துல வந்து நீங்க எத்தனை கால்நடைகள் வேணாலும் 1000 பேர் தங்கலாம். 1000 கால்நடைகளும் இந்த மண்டபத்திற்கு கீழே தங்க வைக்கக்கூடிய அளவில் இந்த இடம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, நாம பார்த்தப்போ டெம்பரரியா உங்களுக்கு அந்த நிவாரண முகாம் அமைக்கப்பட்ட இடங்களை பார்க்கிறப்போ இரவு நேரங்களில் தங்கி இருந்தீர்கள். அதே நேரத்தில் இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்று எங்கேயாவது டெம்பரரியா நாம ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்றப்போ அதுல நிறைய சிரமம் இருந்தது. அதனால இந்த மண்டபத்துல கழிப்பறை வசதிகளும் அதிகமாக ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு நமது மாண்புமிகு நமது சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஊர் மக்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த எங்களுடைய முதலமைச்சருடைய கனவு திட்டம், தமிழக முதலமைச்சருடைய துணை முதலமைச்சருடைய கனவு திட்டம், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களே இந்த கட்டடத்தை அடிக்கல் நாட்டுவதற்கு வருகை தருவதாக இருந்தது. நான் கடந்த வாரம் தலைமைச் செயலகத்திலே அவரை சந்தித்து இந்த கட்டிடம் அடிக்கல் நாட்டத்திற்கு வர வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அடிக்கல் நாட்டினாலும் என் தம்பி அடிக்கல் நாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பணிகளை தொடங்கி வைங்கள் என்று வருவாய்த்துறை அமைச்சர் ஒப்புதல் தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த கட்டப்பட்டிருக்கின்ற புயல் பாதுகாப்பு மையம் உங்களால் பராமரிக்கப்பட வேண்டும். சரியாக இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சரியாக அதனை பராமரித்து இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் இந்த மண்டப இதை பல்நோக்கு புயல் பேரிடர் காலங்களில் ஒரு பாதுகாப்பு மையமாகவும், அதே சூழலில் அது பேரிடர் இல்லாத காலங்களில் இது ஒரு சமுதாய கூடம் திருமண விழா நடைபெறுவதற்காக மணமகள் அறை, மணமகள் அறை உட்பட இந்த மண்டபம் தரைத்தளத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோருக்கும் இதை பயன்படுகின்ற வகையில் இது போன்ற விழாக்கள் இல்லாத காலங்களில் இந்த பிள்ளைகள் படிப்பதற்கு இந்த பள்ளிகள் இருக்கின்ற இந்த பள்ளிகள் ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் படிப்பதற்கு அவர்கள் ஏதாவது சிறப்பு வகுப்புகள் நடத்துவதற்கும், வினாடி வினா நடத்துவதற்கும், கட்டுரை போட்டிகள் நடத்துவதற்கும், அதே போல இந்த பிள்ளைகள் ஆண்டு விழா நடத்துவது கூட இந்த அரங்கத்தை, சமுதாய கூடத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஏதாவது ஒரு பயன்பாட்டில் இந்த அரங்கம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எப்படி நாம் ஒரு வீடு கட்டி குடியிருந்து தொடர்ந்து குடியிருந்தா தான் அந்த வீடு நாம் பயன்படுத்துவதற்கு சரியாக இருக்கும். அதனால் இந்த 365 நாட்களில் 300 நாட்களை இதனை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு பயன்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தந்து இந்த 2022 ஏற்பட்ட கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் கனமழை பெய்து அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகைகளும் 2022 டிசம்பர் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கின்ற எல்லா பத்திரிகைகளும் சேட்டலைட் வியூ மூலமா கடுமையாக இந்த பகுதி மூழ்கி இருந்ததை நாம் பார்த்தோம். நாம் அத்தனை பேரும் புகைப்படமாக பார்த்தோம். நம் முதலமைச்சர் மட்டும்தான் இந்த மக்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று பார்த்த இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். 23 கோடி ரூபாய் அளக்குடி பகுதியிலே அந்த மக்கள் பாதிக்கப்பட, அந்த மழை அதிகமாக வெள்ளம் அதிகமாக வருகின்ற பொழுது பாதிக்கப்படக்கூடாது என்று 23 கோடி ரூபாய் கொடுத்து இன்றைக்கு அந்த பணிகள் நிறைவேற்றிருக்கிறது. அதே மாதிரி இங்க இருக்கின்ற இந்த பகுதியில் 2,06,000 மின் இணைப்புகள் பாதிக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு நமது மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை அனுப்பி அந்த 2,06,000 மின் இணைப்புகளும் 36 மணி நேரத்தில் அந்த மக்களுக்கு மின் இணைப்பு கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர், பாதுகாத்தவர் என்பதை தெரிவித்துக் இங்கே நமது வருகின்ற பொழுது நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள், நமது நிவேதா முருகன் அவர்கள் பேசிக் கொண்டு வந்தோம். அப்பொழுதுதான் சொன்னோம், இங்க இருக்கின்ற துணை மின் நிலையத்திற்கு பாத்தீங்கன்னா அன்றைக்கு வந்து மேல கம்பி வழியா வந்ததுனால மின் இணைப்பு கொடுக்க முடியும், வந்து சேர்றதில் சிரமம் ஏற்பட்டது. அதை நேரடியாக ஆய்வு மேற்கொண்ட நம் மின்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக இன்றைக்கு யூஜிடி அது அதாவது அண்டர்கிரவுண்ட் மூலமாக இன்றைக்கு நேரடியாக அந்த துணை மின் நிலையத்தை இணைக்கக்கூடிய அளவில் இணைப்பும் ஏற்படுத்தி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர், நமது மின்துறை அமைச்சர், நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள். அதே மாதிரி எண்ணற்ற திட்டங்களை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு விரைவில் இந்த பணிகளை இந்த 2-3 கட்டிடங்களையும் கட்டி முடிக்கப்பட்ட திறப்பு விழாவில் உங்களை சந்திப்போம் என்பதை தெரிவித்து, இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகள், ஒப்பந்தக்காரர்கள் 15 நாட்கள் அல்லது ஒரு மாத காலத்தில் நான் மீண்டும் இந்த பகுதிக்கு ஆய்வுகள் மேற்கொள்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு சரியான ஒப்பந்தக்காரருக்கு கொத்தனார் சித்தாள் கிடைக்காவிட்டால் கூட, மெட்டீரியல் கிடைக்காவிட்டால் கூட சொல்லுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். எவ்வளவு விரைவாக இந்த கட்டிடங்களை கட்டி முடிக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.